இந்த ரோகிணி ஏன் தான் இப்படி அடிக்கடி வசமாக மாட்டிக்குதுன்னு தெரியல. நம்ம மீனாவும் முத்துவும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, எப்படிங்க அதுவாக கட் ஆகும்? மீனா உனக்கு என்ன லூஸா நீ? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? அது எப்படி கார், அதாவது பூட்டி இருக்க கதவை திறந்து அதுவே கேபிள் கட் ஆகிட்டு சாவி வந்து மறுபடியும் உட்காந்துக்கிறோமா? யோசிக்க மாட்டியா? யாரோ நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் சாவி எடுத்து அங்கே போட்டிருக்காங்க. இதை நான் கண்டிப்பாக சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆனால் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இந்த பார்லர் அம்மா தான் அந்த வேலைத்தனம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அவங்க இந்த அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஏதோ பொய் சொல்லிட்டாங்கன்றதுக்காண்டி சும்மா அவங்க மேலே பழியெல்லாம் போடாதீங்க. அப்படின்ட்டியும் உனக்கு இன்னும் பார்லர் அம்மா பற்றி உனக்கு இன்னும் சரியாக தெரியல மீனா, நீ போக போக புரியும் பாரு அவ அவங்கள பற்றி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிச்சுட்டே வராங்க. யோசிச்சுட்டு சரின்ட்டு பாலை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. விடிஞ்சதுமே மீனாட்ட சொல்லிவிட்டு, மீனா நான் செட்டு கிளம்புறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சாப்பிட்லைங்களா அப்படின்ட்டு நான் வந்து சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வீ கீழே போய் காரை தொடச்சிட்டு இருக்கும்போது எதிர்த்த வீட்டில் வந்து கேமரா இருக்கிறத முத்து கவனிக்கிறாப்புல. அப்போது நம்ம வீட்டுக்கு எவனாவது களவாணி பையன் வந்திருந்தானா கண்டிப்பாக அந்த கேமராவில் வந்து தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்போது அவங்க வீட்டில் போய் பேசுகிறாப்புல. பேசிட்டு ஏ என்ன என்னப்பா முத்து அப்படின்ட்டு, ஆண்டி உங்கள் நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த ஃபுட்டேஜ் மட்டும் கொஞ்சம் கிடைக்குமா, நம்ம சி இதில் பார்க்கலாமா அப்படின்ட்டு, தாராளமாக பாருப்பா அப்படின்ட்டு வேகமாக அவங்க சிசிடிவி கேமராவில் வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து சிட்டி வந்து கீழே நிற்கிற சிட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கீழே நிற்கிறதையும் ரோஹிணி மாடியிலேருந்து தூக்கி போடுறதையும் பார்த்துட்றான். பார்த்தோமே முத்து ரொம்பவே ஷாக்காயிடுறான். நான் நினச்ச மாதிரியே தான் அந்த ரோஹிணி பண்ணியிருக்கா களவாணி முண்டை அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி இதை மட்டும் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் ஆண்டி அப்படின்னு, தாராளமாக எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ செல்லில் வந்து வீடியோ எடுத்துக்கிறாப்புல. எடுத்துட்டு வேகமாக மாடிக்கு வர்றாப்புல. மாடிக்கு வந்தமே, என்னங்க இப்போ தான் கீழே கிளம்பி போனீங்க, அதுக்குள்ளே வந்து வந்துட்டீங்க, எதையும் மறந்துட்டு போயிட்டீங்களா அப்படின்ட்டு, நான் ஒன்றும் மறக்கலை மீனா, இரு இப்போ வாரேன் அப்படி சொல்லிட்டு அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்றான். எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு, அப்பா என் கா என்னோடய வண்டியில் வந்து பிரேக் ஒயர் கட் ஆயிடுச்சுல்ல, அதை கட் பண்ணது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேப்பா அப்படி சொன்னமே, என்னடா சொல்கிற, நேற்று தானடா இதை பற்றி சொல்லிகிட்டு இருந்த. ஆமாப்பா அப்படி சொல்லிட்டு பார்லர் அம்மா பக்கம் வந்து திரும்புகிறாங்க. என்னங்க முத்து உங்களுக்கு இதே தான் வழக்கமாக போச்சா, இது எப்போ பாரு என்னையவே திரும்பி திரும்பி பார்க்குறீங்க, யார் செஞ்சாங்களோ அவங்கள போய் கண்டுபிடிங்க முத்து, சும்மா எதுக்கெடுத்தாலும் என்னையவே, நானே ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னமே, ஐயோ உங்களெல்லாம் ஒன்றும் செ சொல்லலைங்க, உங்களை போய் குறை சொல்லலாமா, இருங்க நான் ஒரு சின்ன குறும்படம் போட்டு காட்டுறேன், அப்போ தெரியும் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேமா டிவியில் வந்து கனெக்ட் பண்ணுறாப்புல செல்லை கனெக்ட் பண்ணமே அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனமே சி முத் அந்த சிட்டி இவங்கெல்லாம் கீழே வந்து நிற்கிறத நல்லா தெரியுறாங்க. அப்படியே ரோஹிணிக்கு அப்படியே வெல வெளுத்து போயிடுது. ஐயோ என்னடா இவங்க வர்றதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கேருந்து ரோஹிணி வேகமா போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறது அவங்களுக்கு கேட்குது. கேட்டோமே அப்படியே மேலே மேலே அவங்களும் நிற்கிறது அப்படியே கவர் ஆகுது. அப்போ பார்த்தோமே ரோஹிணிக்கு ஐயோ அப்படின்னுட்டு திருட்டு முண்டை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா எடுத்துக்கிட்டு எந்திரிச்சு சப்பு சப்புன்னு அறைய ஆரம்பிச்சிட்றா. உனக்கு இது ஏண்டி பொய் தான் சொல்லினா கடைசியில் என் பிள்ளையை கொலை பண்ணுறதுக்கே நீ தயாராகிட்டியா? நான் அப்பயே நினச்சேன்டி இந்த வேலைத்தனமெல்லாம் நீ தான் பண்ணியிருப்பேன்டு. ஆனால் நீ என்னமோ நினச்சிட்டேன் நான், நீ சரியான திருட்டு முண்டையாக இருக்கடி, இது மட்டும் தான் பண்ணியிருக்கியா, இன்னும் வேறு எதுவும் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு முத்து வேறு ஏதாவது நடந்திருந்தா சொல்லுடா. டேய் மனோஜ் தள்ளி நில்றா, அவகிட்ட ஒட்டி நிற்காதடா, இவ என்ன வேணாலும் பண்ணுவாடா பணத்துக்கு இதுகளுக்காண்டி, அந்த கொலகார பையன் கூட சேர்ந்து உனக்கு என்னடி கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அட்டி வெளுத்து வாங்குறாங்க.